6 மாதத்திற்கு முன்னால் அமெரிக்காவிலே டல்லஸ் மாநாட்டிலே 5000 உலகத் தமிழர்களுக்கு உலகத்தமிழ் மாநாட்டிலே உரையாற்றுவதற்காக நான் சென்றிருந்த போது ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். தமிழ்நாட்டில் படிச்சுட்டு அமெரிக்காவில் போய் அங்கே மேற்படிப்பு முடித்து அங்கே என்ஜினியராக வேலை பார்க்குறான். அவன் வீட்டை பார்த்தா எஸ்பி பங்களாவை விட பெருசாக இருந்துச்சு. ஏன் தம்பி இந்த வீடு வந்து சொந்த வீடா இல்லை வாடகை வீடான்னு கேட்டேன். சொந்த வீடு சார். இந்த வீடு என்ன விலைன்னு கேட்டேன். இந்தியன் கரன்சிக்கு 24 கோடின்னா. தஞ்சை மாவட்டத்திலிருந்து சென்றவன், வேற எங்கிருந்தும் அல்ல. காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். இந்த கார் எவ்வளோன்னு கேட்டேன். BMW car sir, 1,75,00,000னா. உன் சம்பளம் என்னன்னு கேட்டேன். 1 கோடின்னா. வருஷத்துக்கான? இல்லை சார், மாதத்துக்குன்னா. நான் கேட்டேன், இப்போ உங்களுக்கு எதுக்கு இதை சொல்கிறேன்னு தெரியுமா? எல்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்களே, இவர் படித்தா உலகத்திலே பெரிய ஆளுன்னு சொல்கிறாரு என்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. படிப்பு என்றால் எது படிப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் சொன்னான், நான் கேட்டேன், எங்கள் ஊரில் என்ஜினியர்லாம் இருக்கான், 10,000 ரூபா சம்பளத்துக்கு ரோட்டில் நிற்கிறான், நீனும் என்ஜினியர் தான் படிச்சிருக்க, ஆனால் 1 கோடி ரூபா ஒரு மாதம் சம்பாதிக்கிறியே, எப்படி பண்ண? சார் நான் அங்கே யூஜி படித்தேன், இங்கே வந்து பிஜி படித்தேன், பிஹெச்டி முடித்தேன், எம்எஸ் முடித்தேன். In India you are producing only engineering graduates. In America here they are producing என்ஜினியர்ஸ்னா. புரிகிற மாதிரி சொல்லுண்ணேன். 70 சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா 35 சப்ஜெக்டில் அரியர்ஸ் வச்சு 3 வருஷம் ஒவ்வொரு சப்ஜெக்டாக எழுதி ஒரு சர்டிஃபிகேட்டை மட்டும் வாங்கிட்டு ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட்னு சொல்லிட்டு வெளியில் வர்றான் சார் இந்தியாவில். இங்கே படிக்கிறவன் என்ஜினியர் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது உலகத்தில் பெரிய கட்டடத்தை எப்படி கட்டலாம், உலகத்தில் பெரிய பாலத்தை எப்படி கட்டலாம்னு படித்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வெளியில் வர்றான். இவன்லாம் என்ஜினியர் சார், நம்மெல்லாம் என்ஜினியரிங் கிராஜுவேட் தான் சார். எவ்வளவு உண்மை பாருங்கள். இப்போ இங்கே படித்தாங்களே 3000 பேர் இருக்கீங்க, இதில் 3 பேர் 4 பேர் மட்டும் படிக்கிறாங்க. 500க்கு 498 வாங்கினுச்சு, 400க்கு 398 வாங்கினுச்சு. எல்லோரும் ஒரே பள்ளியிலே தானே படிக்கின்றீர்கள். ஏன் உங்களால் முடியவில்லை? காரணத்தை சொல்கின்றேன், கேளுங்கள். இப்படி படிக்காமல் வர்றதுனால முழுமையான படிப்பு என்பதை என்ன என்று நாம் அறியாமல் ஏதோ படிக்க தெரிஞ்சால் போதும், ஒரு டிகிரி முடித்தா போதும், ஒரு 40% வாங்கிட்டு வெளியில் வந்தால் போதும்னா ரோட்டில் தான் நிற்கணும். படித்தவன் என்று சொல்லிக்கொள்வதற்கு அருகதை கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? அது அவன் சொன்னோன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம தமிழில் காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லா சிறகை விரி தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவியுமா. என்ன அர்த்தம்? ஒரு மயில் தோகை விரித்து ஆடுவதை பார்த்துவிட்டு ஒரு வான்கோழியும் நானும் மயில் மாதிரி ஆடுவேன் என்று தோகையை விரித்தால் எவ்வளவு அசிங்கமாக கேவலமாக இருக்குமோ, மயிலைப் போல அல்லாமல் 200க்கு 200 மார்க் வாங்கி நல்லா படித்து நல்ல அறிவுபூர்வமாக பாடத்தை புரிந்து கொண்டு படித்து வாழ்க்கையிலே முன்னேறுபவர்களை பார்த்து, நானும் தான் படிச்சிருக்கேன் டிகிரி, 40 மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், நீ வான்கோழி அது மயிலுங்கிறான். நீ மயிலாக இருக்கணுமா வான்கோழியாக இருக்கணுமா முடிவு பண்ணு. 80% of the engineering graduates are unemployable. 90% of the arts graduates are untrainableங்கிறான். இந்தியாவிலேருந்து வர்றவங்கள நான் இந்தியாவை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? அவங்கள கேட்டால் காலேஜ்லேயும் பல்கலைக்கழகத்துலேயும் நான் உரையாற்றும் போது பள்ளிக்கூடத்துலேருந்து சரியாக வரல சாருங்கிறேன். ஒரு ராஜாவாக இருந்தால் கூட அவன் வீட்டில் மட்டும்தான்டா சிறப்பு. நீ படிச்சிட்டேன்னா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சிறப்பு. இந்த இடத்துல எனக்கு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் வருகின்ற ஞாபகத்தை சொல்லுகின்றேன். உங்கள் அப்பா அம்மாலாம் உங்களை படின்னு சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா 5வது மட்டுமே படித்த தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த பூதலூரில் உள்ள ஒரு ஏழை விவசாயி. எங்கள் அப்பா சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சிட்டேன்னா உலகத்தில் நீ எங்கே போனாலும் உன்னிட்டேருந்து இந்த கல்வி மட்டும் போகாதுப்பா, அதனால படியும்பாங்க. உங்கள் அப்பா அம்மா சொல்கிற மாதிரி மார்க் நிறையா வாங்குறதுக்காக எங்கள் அப்பாவும் சொன்னாங்கன்னு நான் நினைத்தது உண்டு. ஆனால் இன்று என்ன உணர்கிறேன் தெரியுமா? என்னை அறிமுகப்படுத்தினார்களே இங்கே காவல்துறை உயர் அதிகாரி, நிறைய தங்கப்பதக்கங்களை துப்பாக்கிச் சூட்டிலும் மற்றவற்றிலும் பெற்றவர் என்றெல்லாம். இப்போது நான் காவல்துறை உயர் அதிகாரி இல்லை. நான் உடுத்தியிருந்த காக்கி உடுப்பு என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் மாணவ செல்வங்களே, என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் முன் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகின்றேன். அப்பா அம்மா சொல்றது எவ்வளவு உண்மைன்னு பாருங்க. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றநிலை முனியாது கற்றல் நன்றே, பிறப்போரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின்பாலால் பெற்ற தாயும் மனம் தெரிவாள். நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க ஒரு தாய் எல்லா பிள்ளைகிட்டையும் ஒரே மாதிரி தான் அன்பாக இருப்பாங்க. உண்மைதான். ஆனால் நல்லா படிக்கிற பிள்ளைகிட்ட ஒரு அன்பை அதிகமாக தாய் மனசில் வச்சுருப்பாளாம். அதுக்காக படிடாங்கிறான். ஒரு குடி பிறந்த பல்லோருளும் மூத்தோன் வருக வெண்ணாதவருள் அறிவுடையோனார் அரசும் செல்லும். அரசன் கூட மூத்தவனை வாடான்னு சொல்லாமல் அறிவுள்ள பிள்ளைகிட்ட தான் அரசாட்சியை கொடுப்பானான். இதெல்லாம் போட ஒருபடி மேலே போய் வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன்கட்படுமே நான் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூற்றிலே. என்ன அர்த்தம்? எந்த ஜாதி மதம் குலம் ஏழை பணக்காரன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ படிச்சிட்டேன்னா பாக்கியெல்லாம் உனக்கு கேளுடான்ட்டான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள். படிப்பினுடைய அவசியம் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் மாற்றுகிறது பாருங்கள். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்.
நெல்லிக்காயை முதல்ல கடிங்க, துவர்ப்பாக இருக்கும். அப்புறம் தண்ணி குடிங்க, இனிப்பாக இருக்கும். அதை எப்படி சொல்லியிருக்கான்? கல்வி ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். எப்படி சொல்லியிருக்கான் தெரியுமா இலக்கியத்தில்? தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும், மடம் கொன்று அறிவகற்றும் கல்வி, நெடுங்காமம் முற்பயக்கும் சின்னீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கல்வி முதல்ல படிக்கும்போது கஷ்டமாக தாண்டா இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை கொடுக்கும் நீ படித்து விட்டால். ஆனால் சிற்றின்பச் செயல்களோ ஆரம்பத்தில் கொஞ்சம் இன்பத்தை கொடுக்கும், வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கை முழுவதும் இன்பமாக இருக்க வேண்டுமா, துன்பமடைய வேண்டுமா, முடிவு செய்து கொள் இந்த இளைய பருவத்திலேயே. இப்போ இங்கே மேலே உட்காந்துருக்கிறவங்களாம் பாருங்களேன், DO, உங்கள் பிரின்சிபல், இங்கே உட்காந்துருக்கிற உங்களுடைய தாளாளர்கள், தலைவர்கள் எல்லாருமே ஆசிரியராக இருந்தவங்க. இவங்கெல்லாம் ஏன் மேடையில் உட்காந்துருக்குறாங்க? பெரிய பணக்காரங்கிறதுனாலயா? அல்ல. ஒரே காரணம் கல்வி. எப்படி தெரியுமா? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். எந்த குடி, எந்த ஏழை பணக்காரன் ஜாதி மதெல்லாம் கிடையாது. படிச்சுட்டேன்னா மாடி மேலைக்கு வாடா, மேலே வா, மேடைக்கு வாம்போ. எப்பிறப்பாயினும் ஏமாப்பு ஒருவருக்கு மக்கட்பிறப்பில் பெரிதல்ல, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன்கண் நிற்றலும் கூட பெரியன்னா. எந்த பிறவிலையோட பெரிய பிறவி மனித பிறவிடா. அந்த பிறவியில் படிக்கணும். படித்தா பத்தாது, படித்தவன் சொன்னதை கேட்கணும். கேட்டால் பத்தாது, கேட்ட பதி நடக்கணும். இதை செஞ்சேன்னா உன்னை மேடைக்கு வான்னு கூப்பிடுவான். இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. எல்லாரும் வெற்றி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றோம். எல்லோரும் நம்ம புகழடைய வேண்டும், நம்ம எல்லோரும் பாராட்ட வேண்டும் என்று விரும்புகின்றோம். எப்படி சாத்தியம்? படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? புள்ள என்ன படிக்கிறான், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான், எப்படி படிக்கிறான் என்பது தானே ஒழிய எவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள் என்பதல்ல. ஏன் பணத்தை விட கல்வி பெருசா? பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற காலத்திலே நிச்சயமாக கல்வி பெரியது. எப்படி தெரியுமா? கல்வி எப்படி தெரியுமா? வெள்ளத்தால் போகாது, வெண்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. கல்வி கொடுக்க கொடுக்க வளருண்டா, பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா. பணத்தை நிறைய வச்சிருந்தா அதை நீ பாதுகாக்கணும். கல்வியை பெற்று நீ அறிவை வைத்திருந்தால் அந்த அறிவு உன்னை பாராட்டும். அதனால் பணத்தை விட கல்வி பெரியதுன்னு. பரவாயில்ல, நல்லா உள்வாங்கி புரிஞ்சுக்கிறீங்க, உள்ளபடியே மகிழ்ச்சி. இதெல்லாம் விட ஒருபடி மேலே போய் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இத்துணை குடும்பத்தில் இருந்து வந்து உங்களுடைய இத்துணை மணி நேரத்தை நான் எடுத்துக்கொள்கின்றேன். நம்மெல்லாம் இங்கே இருக்கிறவங்க பூரா விவசாயிகள்.
அல்லது மத்தியதர குடும்பத்தை, ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகள். உங்களைப் போல் நானும் ஏழை குடும்பத்திலிருந்து அரசு பள்ளியிலே அரசு கல்லூரியிலே படித்து வந்தவன் என்ற காரணத்தினால் அந்த அருமை தெரியும், பெருமை தெரியும் என்பதனால் இதனை கூறுகின்றேன். என்னடா ஏழை பிள்ளையாக இருந்துட்டு வந்தால் பெருமைன்னு சொல்கிறாரேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் பெருமை. எப்படி தெரியுமா? பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. டாடா, பிர்லா, அம்பானி இங்கே இருக்கிறவங்களாம் யாரும் பணக்காரங்க கிடையாது. அவன் வீடு கட்டணும்னா 1000 கோடியில் கட்டுவான். எத்தனை சைஃபர் நமக்கு தெரியாது. அவன் வீட்டில் ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா அது படிக்குதோ இல்லையோ நம்ம படிக்கணும். ஏன் தெரியுமா? அந்த பிள்ளையை தூக்கி தோளில் வச்சுக்க 4 பேர் இருப்பான் வேலைக்காரன். நம்மை போன்ற ஏழை குடும்பத்தில் பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளை பிறக்கும் போதே ஏசி வசதியுடன் பயணச்சீட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பயணத்திற்கு பணமே இருப்பதில்லை. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற கிராமப்புறத்திலே ஏழைகளினுடைய குடிசையிலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் மாணவ செல்வங்களே, ஏன் பெருமை என்று சொன்னேன் தெரியுமா? பணக்காரர்களுடைய மாளிகையிலே வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை. நம்மை போன்ற ஏழை குடிசையிலே பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் பெருமை. பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பணத்தால் பிறரை ஆளும்போது, நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி மட்டுமே. நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்டத்தையும் இந்த மாநிலத்திலையும் ஆட்சி செய்தோமே, எப்படி பணத்தை வைத்து கொண்டா? நாங்கள் படித்த கல்வியை வைத்து கொண்டு தானே. 2 பேரும் ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவங்க. எப்படி அரசு பள்ளியிலே அரசு கல்லூரியிலே இதைவிட ஏழ்மையான சூழ்நிலையிலிருந்து படித்த எங்களால் அப்படி வர முடிகிறது என்றால், இப்படிப்பட்ட பிருந்தாவன் பள்ளியிலே CBSE சிலபஸ்லாம் வச்சுருக்கீங்க, இதிலெல்லாம் படித்து மேலே வர முடியல அப்படின்னா யாருடைய தவறு? சிந்தித்து பாருங்க. அதெல்லாம் மீறி அடுத்து படிக்கலைன்னா என்ன ஆகும்? கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம், அறிவு இல்லாததால் சொத்தை இழந்தோம், சொத்து இல்லாததால் வேலை இழந்தோம், வேலை இல்லாததால் ஏழைகளானோம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் உங்கள் ஊரில் பிறந்த ஒரு அழகாக சொல்லுவார். என்ன சொல்லுவார் தெரியுமா? கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகளெல்லாம் நடக்குது அப்படிம்பார். நம் மூதாதையர்லாம் கட்டை விரல் மட்டும்தான். அவங்க தனக்கு கிடைக்காத கல்வி உங்களுக்கு கிடைக்கணும்னு உங்கள் அப்பா அம்மாவை கொஞ்சம் படிக்க வச்சாங்க. உங்கள் அப்பா அம்மா உங்களை நல்ல ஸ்கூலில் சேர்த்து இன்னும் படிக்க வைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை இன்னும் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு சேர்த்து தலைமுறை மாற்றத்தை உண்டாக்கிவிடும். அதைத்தான் வள்ளுவர் சொல்லுவார், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில் நீ படிச்சிட்டேன்னா 7 பிறவி நல்லா இருக்குண்டாங்கிறார்.
அதை விட ஜீவா அழகாக சொல்லுவார், படிக்கலைன்னா என்ன ஆகும்னு. தொழிலாளர்களுக்காக உழைத்து உழைத்து இறந்தே போனவர். காலுக்கு செருப்பும் இல்லை படிக்கலைன்னா, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா. உடல் உழைப்பை மட்டுமே நம்பி மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து ரோடு தார் போடுறாங்க பாருங்க, டேபிள் துடைக்கிறாங்கல்ல, மெக்கானிக் கடையில் வேலை செய்கிறாங்கல்ல, படிக்கலைன்னா அதில் ஒருத்தராக நீளம் ஆயிடுவாங்கிறான். பாரதி இன்னும் அழகாக சொல்கிறாரு, கால் வயிற்று கஞ்சி இலார், இதன் காரணம் என்னதென அறிவும் இலார். கால் வயிற்று கூட கஞ்சி இல்லை, இந்த முட்டா பசங்களுக்கு படிக்கலைங்கிறது தான் காரணம், அதை கூட தெரியலையே, சொன்னாலும் புரியலையே அப்படின்னு வருத்தப்படுவார். 6 மாதத்திற்கு முன்னால் அமெரிக்காவிலே டல்லஸ் மாநாட்டிலே 5000 உலகத் தமிழர்களுக்கு உலகத்தமிழ் மாநாட்டிலே உரையாற்றுவதற்காக நான் சென்றிருந்த போது ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். தமிழ்நாட்டில் படிச்சுட்டு அமெரிக்காவில் போய் அங்கே மேற்படிப்பு முடித்து அங்கே என்ஜினியராக வேலை பார்க்குறான். அவன் வீட்டை பார்த்தா எஸ்பி பங்களாவோட பெருசாக இருந்துச்சு. ஏன் தம்பி இந்த வீடு வந்து சொந்த வீடா இல்லை வாடகை வீடான்னு கேட்டேன். சொந்த வீடு சார். இந்த வீடு என்ன விலைன்னு கேட்டேன். இந்தியன் கரன்சிக்கு 24 கோடின்னா. தஞ்சை மாவட்டத்திலிருந்து சென்றவன், வேற எங்கிருந்தும் அல்ல, காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். இந்த கார் எவ்வளோன்னு கேட்டேன். BMW car sir, 1,75,00,000னா. உன் சம்பளம் என்னன்னு கேட்டேன். 1 கோடின்னா. வருஷத்துக்கான? இல்லை சார், மாதத்துக்குன்னா. நான் கேட்டேன், இப்போ உங்களுக்கு எதுக்கு இதை சொல்கிறேன்னு தெரியுமா? எல்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்களே, இவர் படித்தா உலகத்திலே பெரிய ஆளுன்னு சொல்கிறாரு என்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. படிப்பு என்றால் எது படிப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் சொன்னான், நான் கேட்டேன், எங்கள் ஊரில் என்ஜினியர்லாம் இருக்கான், 10,000 ரூபா சம்பளத்துக்கு ரோட்டில் நிற்கிறான், நீனும் என்ஜினியர் தான் படிச்சிருக்க, ஆனால் 1 கோடி ரூபா ஒரு மாதம் சம்பாதிக்கிறியே, எப்படி பண்ண? சார் நான் அங்கே யூஜி படித்தேன், இங்கே வந்து பிஜி படித்தேன், பிஹெச்டி முடித்தேன், எம்எஸ் முடித்தேன். In India you are producing only engineering graduates. In America here they are producing engineers. புரிகிற மாதிரி சொல்லுனேன். 70 சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா 35 சப்ஜெக்டில் அரியர்ஸ் வச்சு 3 வருஷம் ஒவ்வொரு சப்ஜெக்டாக எழுதி ஒரு சர்டிஃபிகேட்டை மட்டும் வாங்கிட்டு ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட்னு சொல்லிட்டு வெளியில் வர்றான் சார் இந்தியாவில். இங்கே படிக்கிறவன் என்ஜினியர் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது உலகத்தில் பெரிய கட்டடத்தை எப்படி கட்டலாம், உலகத்தில் பெரிய பாலத்தை எப்படி கட்டலாம்னு படித்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வெளியில் வர்றான். இவன்லாம் என்ஜினியர் சார், நம்மெல்லாம் என்ஜினியரிங் கிராஜுவேட் தான் சார். எவ்வளவு உண்மை பாருங்கள். இப்போ இங்கே படித்தாங்களே 3000 பேர் இருக்கீங்க, இதில் 3 பேர் 4 பேர் மட்டும் படிக்கிறாங்க. 500க்கு 498 வாங்கினுச்சு, 400க்கு 398 வாங்கினுச்சு. எல்லோரும் ஒரே பள்ளியிலே தானே படிக்கின்றீர்கள். ஏன் உங்களால் முடியவில்லை? காரணத்தை சொல்கின்றேன் கேளுங்கள். இப்படி படிக்காமல் வர்றதுனால முழுமையான படிப்பு என்பதை என்ன என்று நாம் அறியாமல் ஏதோ படிக்க தெரிஞ்சால் போதும், ஒரு டிகிரி முடித்தா போதும், ஒரு 40% வாங்கிட்டு வெளியில் வந்தால் போதும்னா ரோட்டில் தான் நிற்கணும்.
படித்தவன் என்று சொல்லிக்கொள்வதற்கு அருகதை கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? அது அவன் சொன்னோன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம தமிழில் காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லா சிறகை விரி தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவியுமா. என்ன அர்த்தம்? ஒரு மயில் தோகை விரித்து ஆடுவதை பார்த்துவிட்டு ஒரு வான்கோழியும் நானும் மயில் மாதிரி ஆடுவேன் என்று தோகையை விரித்தால் எவ்வளவு அசிங்கமாக கேவலமாக இருக்குமோ, மயிலைப் போல அல்லாமல் 200க்கு 200 மார்க் வாங்கி நல்லா படித்து நல்ல அறிவுபூர்வமாக பாடத்தை புரிந்து கொண்டு படித்து வாழ்க்கையிலே முன்னேறுபவர்களை பார்த்து நானும் தான் படிச்சிருக்கேன் டிகிரி 40 மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், நீ வான்கோழி அது மயிலுங்கிறான். நீ மயிலாக இருக்கணுமா வான்கோழியாக இருக்கணுமா முடிவு பண்ணு. 80% of the engineering graduates are unemployable. 90% of the arts graduates are untrainableங்கிறான். இந்தியாவிலேருந்து வர்றவங்கள நான் இந்தியாவை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? அவங்கள கேட்டால் காலேஜ்லேயும் பல்கலைக்கழகத்திலையும் நான் உரையாற்றும் போது பள்ளிக்கூடத்துலேருந்து சரியாக வரல சாருங்கிறேன். ஏன் இந்த மாற்றம்? எல்லோருக்கும் ஒரே கல்வி, சிலபஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க. நாளைக்கு பள்ளி கல்வித்துறை ஏற்பாடு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய விழாவிலே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உட்பட பள்ளி கல்வித்துறை செயலாளர்கள் உட்பட அரசு பள்ளி மாணவர்கள் 10 லட்சம் பேர் கேட்பதற்காக என்னுடைய உரையை அந்த இடத்திலே பதிவு செய்கின்றார்கள். அதை நான் இந்த இடத்திலே அங்கு என்ன பேச இருக்கின்றேனோ அதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இதனை குறிப்பிடுகின்றேன். எல்லாருமே நல்லா படித்தா, இதில் அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை பார்த்தேன் நான். உங்களுடைய உதவி தலைமை ஆசிரியர் எழுதும்போதே அழகாக எழுதியிருந்தாங்க. என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ சொன்னவர் பாரதிதாசன். எல்லாரும் ஒரே மாதிரி நல்லா படித்து நல்ல கல்வி பெற்று எல்லாரும் வாழ்க்கையில் உயர்ந்து தமிழகம் இப்படி உயர்ந்துருச்சு, இந்தியா இப்படி உயர்ந்துருச்சுன்னு மற்றவன் பார்த்து பொறாமப்படுற ஆச்சரியப்படுற நாள் என் நாள். அதை மாதிரி செய்யணுங்கிறதுக்காக தானே இப்படி பள்ளிக்கூடங்களை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய கையிலே தானே இருக்கிறது. வளர்ந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சொல்லிக் கொள்கின்றேன், நீங்கள் நினைத்தால் இந்த உங்களுடைய வீட்டை அல்ல, இந்த நாட்டை மாற்ற முடியும். இது நிதர்சனமான உண்மை. ஏன் தெரியுமா? வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. நூல் என்று நான் சொல்லுவது புத்தகங்களை. கூர்திட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. படிக்கும்போது உங்களுடைய மூளை கூர்திட்டப்பட வேண்டுமென்றால் பாடப்புத்தகங்களை தொடர்ந்து தினம் தினம் படிக்க வேண்டும்.
பெரியவர்கள் மற்ற புத்தகங்களை மதிப்பெண்களுக்கு அப்பால் கல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பாடப்புத்தகங்களுக்கு அப்பால் படிப்பை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நிறைய அறிவாளிகளாக வேண்டுமென்று எல்லோரும் விரும்புகிறீர்களே, எப்படி? நிச்சயமாக முடியும். எப்படி தெரியுமா? நிறைய ரோஜா பூக்கள் நமக்கு வேண்டுமென்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும். நீங்கள் நிறைய அறிவு உங்களுக்கு வேண்டுமென்றால் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு. யாராக இருந்தாலும் leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதை பிரிட்டிஷ்காரன் புரிஞ்சதுனால தான் we are even ready to lose the British empire but not the Shakespeare. நாட்டை வேணாலும் விடுறதுக்கு ரெடிடா, ஆனால் புத்தகத்தை விட மாட்டோங்கிறான். ஏன்? இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் மாணவ செல்வங்களே, நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்து கொண்டிருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்து கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் அண்ணா. உங்கள் அத்துணை பேர் மனதிலும் இடம் பிடித்த மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்கள் படித்தால் மட்டுமே இந்த பாரதத்தினால் இந்த பாரினை ஆள முடியும் என்று படித்து படித்து சொல்லி உங்களிடம் இறந்தே போனார். அத்துணை பேரும் சொன்னது என்ன? படி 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 என்று. ஏன்? பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, கண்ணதாசனினுடைய ஒரு வரி, என்னை போன்றவர்களுடைய ஒரு உரை உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும். அதற்காகத்தான் படிக்க வேண்டும்.
களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் உயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் உயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும். முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும். முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும்.